ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அட்டகாசமான சைடிஷ் தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோடனே 2 பெரிய தக்காளியை கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கினோடனே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு. இதோட பச்சை வாசனை டோட்டலாகவே போயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம முட்டையை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 6 முட்டை சேர்த்துருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டியோ நீங்கள் அது மாதிரி பார்த்துக்கோங்க. முட்டை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கழித்து இது மாதிரி எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டோம்னா அது நல்லாவே வெந்துருங்க. மேலாப்பில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவிடலாம்.
இந்த egg masala பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.